ஹாய் கைஸ், இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அரிசிமா மோதகம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு யாரும் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கண்டா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நாங்கள் மோதகம் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கிறோம்னு பார்க்க போகிறோம். 1 கிலோ அரிசிமா, 350 கிராம் அளவு பயறு வறுத்து எடுத்து வச்சிருக்கு, 3/4 கிலோ சர்க்கரை, தேவையான அளவு தேங்காய் திருவி எடுத்து வச்சிருக்கு, தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். இந்த வறுத்து எடுத்து வச்சிருக்கிற பயரை நாங்கள் உடலில் சாதுவாக குத்தி போட்டு அவிய வச்சு எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற மாவோட தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு சேர்த்துட்டு இனி நாங்கள் பச்சை தண்ணி விட்டுத்தான் இது குழைக்க போகிறோம். இந்த பச்சை தண்ணியில் குழைக்க போகிறோம். அளவளவாக விட்டு குழைச்சி கொண்டு வரோம் கொஞ்சம். சில பேர் சுடு தண்ணி விட்டு குழைக்கிறவே, ஆனால் இந்த மா எங்களுக்கு பச்சை தண்ணியிலேயே நல்ல பதமாக வரும். அது சாஃப்டாக வரணுமென்றதுக்காக வேண்டி கோதுமை மா சேர்த்து சுடு தண்ணி.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மா நல்ல பதமாக குழஞ்சி வந்துட்டு. இப்போ கொஞ்சம் தேங்காய் எண்ணெயோட சேர்க்கிறோம் ஒரு கொஞ்சமாக. என்ன சொன்னால் நாங்கள் இந்த கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு மாவை பிணைஞ்செடுக்க கையில் ஒட்டாமல் கொள்ளாமல் நல்ல வடிவாக வருமன்றதுக்காக வேண்டி கொஞ்சம் எண்ணெயும் இதோட சேர்த்து விட்டுடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மா நல்ல பதமாக குழஞ்சி வந்துட்டு. இப்போ கொஞ்சம் தேங்காய் எண்ணெயோட சேர்க்கிறோம் ஒரு கொஞ்சமாக. என்ன சொன்னால் நாங்கள் இந்த கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு மாவை பிணைஞ்செடுக்க கையில் ஒட்டாமல் கொள்ளாமல் நல்ல வடிவாக வருமன்றதுக்காக வேண்டி கொஞ்சம் எண்ணெயும் இதோட சேர்த்து விட்டுடுறோம்.
இப்போ நாங்கள் மோதகத்துக்குரிய மா குழைச்சி ரெடி பண்ணியாச்சு. இதை இங்கால வச்சிட்டு இனி நாங்கள் மோதகத்துக்குரிய உள்ளுடலன்னு சொல்கிறது அது செய்ய போகிறோம். இப்போ நாங்கள் அவிச்சு எடுத்து வச்சிருக்கிற இந்த பயத்துக்கு எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூவை சேர்க்க போகிறோம். சேர்த்து வடிவாக கலந்து விட்டுட்டு இனி நாங்கள் சர்க்கரை கொஞ்சம் உருகி வர்றது அதுவாக சூடு காட்டி எடுத்து வச்சிருக்கிறோம், அதையும் சேர்க்க போகிறோம்.
அதையும் வடிவாக விட்டு இதோட குழைச்சி உள்ளுடல் ரெடி பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மோதகத்துக்கான உள்ளுடல் ரெடி ஆகிட்டு, இனி நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற மாவை ஒரு அளவான சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்ட போகிறோம். இந்த சைஸுக்கு எடுத்து
இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து வச்சிருந்த அந்த மாவை இப்படி நாங்கள் பொடிச்சு இந்த ஷேப்பில் எடுத்தாச்சு. இனி எங்களுக்கு தேவையான அளவு உள்ளுடலை இதுக்குள்ள வச்சு இப்படி சேர்த்து மேலே பிடிக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மோதகம் எல்லாம் பிடிச்சிட்டோம். நாங்கள் இன்றைக்கு எங்களோட இட்டலி சட்டியில் தான் மோதகம் அவிக்க போகிறோம். நாங்கள் இந்த இட்டலி வைக்கிற இதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட போகிறோம். சாதப்பாக எண்ணெய் விட்டு ஒரு டொட் டொட் அப்படி ஒருக்கா தடவிட்டு நாங்கள் பிடிச்சி வச்சிருக்கிற மோதகத்தை பார்த்தீங்கன்னா எடுத்து இந்த முன்பக்கத்தை கீழே இப்படி காவிட்டு இப்படி வைக்க போகிறோம். இப்படி நான் ரெண்டு செட்டாக ஒரே நேரத்தில் அவிச்சு எடுக்க போகிறேன். இது மற்ற செட். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட இட்டலி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிட்டு நாங்கள் எடுத்துக்கொண்டு வந்த மோதகத்தை அதில் ரெண்டு தட்டையும் மேலே மேலே அடுக்கி அவிக்க போகிறோம். இப்போ நாங்கள் மூடியை போட்டு மூடி அவிய விட போகிறோம் மோதகத்தை. இப்போ நாங்கள் மூடியை ஒருக்கா திறந்து மோதகம் அவிஞ்சிட்டாண்டு ஒருக்கா கையால் இப்படி அமர்த்தி பார்க்க தெரியும். ஓகே, எங்களுக்கு மோதகம் அவிஞ்சிட்டு இனி நாங்கள் இறக்கி எடுக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்ல சாஃப்டான மோதகம் ரெடி. இவ்வளவுதான் இன்றைய எங்களுடைய காணொளி. இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.